சோஸ்திரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஜெயத்தை குறித்து பார்க்கிறோம். ஆதியாகமம் 12வது அதிகாரம் 1வது வசனம். கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்திற்கு போ அப்படின்னு கர்த்தர் என்ன சொல்லுகிறாரு? ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார். அப்போ ஆபிரகாம் போகும்போது எப்படி தெரியுது அப்படின்னா, ஆபிரகாம் தன்னுடைய முழு குடும்பத்தை விட்டுட்டு போகிறாரு. தன் சொந்த தேசத்தில் குடும்ப நண்பர்களை தாண்டி தேசத்தில் நிறைய நண்பர்கள் வேறு இருந்திருப்பாங்க, அவங்க எல்லாரையும் விட்டுட்டு போகிறாரு. அதுக்கப்புறம் தகப்பனுடைய வீடு, அவருக்குன்னு சொந்தமாக குடியிருக்கும்படியாக அப்பாவுடைய கூரையில் இருந்தார். இப்போ அதுவும் இல்லை, எல்லாத்தையும் விட்டுட்டு என்ன செய்கிறாரு? கர்த்தர் வந்து கானான் தேசத்துக்கு போக சொல்கிறாருன்னு போகிறார். இப்போ ஆபிரகாமுடைய பிரயாணம் எப்படிப்பட்டதாக தெரியுதுன்னா, ஒரு தனித்து விடப்பட்ட ஒரு நிலைமை இல்லையா? அதாவது எல்லாவற்றையும் இழந்து போன ஒரு நபர், லாஸ், அதாவது நஷ்டமான ஒரு நபரை போன்ற ஒரு நிலைமையில காணப்படுகிறாரு ஆபிரகாம். அவர் வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு போகும்போது ஊரில் எல்லாரும் அப்படி தான் சொல்லியிருப்பாங்க இல்லையா? ஏன்பா நாம் எல்லாரும் ஒன்றா இருக்கோம்ல, நீ ஏன் தனியாக போகிற, அந்த தனியாக போகிற, ஒத்தையில் போகிற அப்படிங்கிற ஒரு டேர்ம் தான் ஆபிரகாமுக்கு இருந்திருக்கும். ஆனால் கர்த்தர் எந்த நோக்கத்தோடு அழைச்சாருன்னு பார்த்தீங்கன்னா, ஆபிரகாமை ஒரு விதையை போல தேவன் வந்து பயன்படுத்துகிறார். ஆபிரகாம் மூலமாக ஒரு பெரிய சந்ததியை, ஒரு பெரிய விருட்சத்தையே தேவன் உண்டாக்கி அதன் மூலமாக நிறைய கனிகளை உண்டு பண்ண தேவன் விருப்பமுள்ளவராக இருக்கிறார். ஆனால் ஒரு காரியத்துடைய ஆரம்பத்தை, ஆபிரகாமுடைய இந்த கானான் தேசத்தின் பிரயாணத்தை ஸ்டார்டிங்கில் நம்ம பார்த்தோன்னா, இது வந்து பார்க்க ஜெயம் இல்லாத ஒரு ஆரம்பம் போல, இல்லை நிறைய இழப்புகள் உள்ள ஒரு ஆரம்பம் போல இது வந்து காணப்படுது. ஆனால் இது வந்து ஒரு பெரிய ஆதாயத்துக்கான ஒரு காரியம். தன்னுடைய குடும்பத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒரு பெரிய காரியம். தன்னுடைய தகப்பன் வீட்டுக்கோ தன் சொந்தங்கள்லையோ யாருக்கும் கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கல. ஆனால் ஆபிரகாமுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்து ஆபிரகாமை ஒரு பெரிய சந்ததியின் ஆதி தகப்பனாக மாற்றணும் அப்படிங்கிற ஒரு பெரிய திட்டத்தில் தேவன் வந்து ஆபிரகாமை அழைக்கிறார். ஆபிரகாமுக்கு அந்த திட்டத்தை குறித்ததான பெரிய பின்னாடி நடக்க போகிற இவ்வளோ பெரிய காரியம் ஆபிரகாமுக்கு தெரியாமல் இருந்தாலும் கர்த்தர் அழைக்கும் போது அதற்கு உடன்பட்டு எல்லா மனிதர்களையும் விட்டுட்டு ஆபிரகாம் ஸ்டெப் அவுட் பண்ணுறார். அப்போது இந்த ஸ்டெப்பிங் அவுட் வந்து ஆபிரகாமுக்கு நிச்சயம் ஈஸியான ஒரு ப்ராசஸாக கண்டிப்பாக இருந்திருக்கிறார். இது வந்து ஒரு பெரிய காரியம். என் வெளிநாட்டில் வேலை பார்க்கணும் அப்படின்னு முடிவெடுத்து வீட்டில் இருந்து கிளம்புகிற யாராக இருந்தாலும் அதெல்லாம் சாதாரணமாக ஒரு நாளில் முடிவெடுக்கிற காரியமாக இருக்காது. நிறைய அவங்க வந்து இந்த காரியத்தை குடும்பத்தில் இருக்கிறவங்க நிறைய அவங்கள வந்து சொல்லியிருப்பாங்க. ஏற்கனவே போயிட்டு வந்தவங்க சில காரியங்களை சொல்லியிருப்பாங்க. இது எல்லாவற்றையும் தாண்டியும் சிலர் என்ன செய்வாங்க, இது போனாதான் என் குடும்பத்திற்கு ஆசீர்வாதம் அப்படின்ட்டு ஸ்டெப் அவுட் பண்ணுவாங்க.
அப்போ ஒரு காரியத்துடைய ஆரம்பம் எப்போதுமே பார்க்கும்போது ஒரு பெரிய ஜெயத்துக்கான ஒரு ஆரம்பமாக தெரியாது. சிலருடைய ஆரம்பமே ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், சிலருடைய ஆரம்பம் ரொம்ப அற்பமானதாக இருக்கும். நம்ம கூட சில நேரம் செய்கிற நிறைய காரியங்களில் நம்மளுக்கு சலிப்பு இருக்கும். நான் செய்கிறேனே, இது எப்படி பெரிய காரியங்களை கொண்டு வரும், நான் செய்கிற காரியம் எப்படி எனக்கு ஜெயத்தை கொண்டு வரும், நான் பண்ணுற காரியம் மற்றவங்க பண்ணுறது போல் ஒரு பெரிய க்ரோத்தை நான் கண்ணில் பார்க்கலையே அப்படின்ட்டு நம்ம செய்கிறத குறித்ததான சலிப்பும் நம்ம செய்கிறத குறித்ததான நிறைய டவுட்டும் நம்மளுக்குள்ளே வந்து நம்மளை ரொம்ப ப்ரெஷர் பண்ணும். அப்படி பண்ணும்போது நம்ம நினைக்க வேண்டியது ஆபிரகாமை தான். ஆபிரகாமை அழைக்கும் போது அவர்கிட்ட இருந்தது எல்லாத்தையும் விட்டுட்டு வந்தார். சரி, விட்டுட்டு வந்தாரே, அவருக்கு ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தா அலைஞ்சு திரிகிற ஒரு வாழ்க்கை. அதற்கப்புறம் குழந்தை பாக்கியமாவது கிடைக்குமானா அதுக்கப்புறம் 25 வருஷம் காத்திருப்பின் வாழ்க்கை அப்படின்ட்டு ஆபிரகாம் வாழ்க்கையில ஒருவேளை அவர் ஒரு தவறான டெசிஷன் எடுத்துட்டாரோ அப்படின்னு குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சொந்தங்களும் நண்பர்களும் நினைக்கிற அளவுக்கு ஆபிரகாமுடைய லைஃப் எப்படி இருந்ததுன்னா, ஒரு ஆசீர்வாதமற்ற ஒரு வாழ்க்கையாக, அலைந்து திரிகிற ஒரு வாழ்க்கையாக காணப்பட்டது. நமக்கு தெரியும் ஆபிரகாமை எவ்வளவு பெரிய ஒரு நோக்கத்துல, எவ்வளவு பெரிய ஒரு திட்டத்துல, ஆபிரகாமுடைய ஜெபம் எந்த அளவுக்கு ஒரு தேசத்தை காப்பாற்றுகிறதுல அப்படிலாம் இருந்தது நமக்கு தெரியும். ஆனா ஆபிரகாம் வாழ்ந்த காலத்துல அவர் போன பாதை எப்படிப்பட்டதா இருந்துச்சுன்னா, நிறைய இழப்புகள் உள்ள ஒரு பாதையாக இருந்தது. நம்மளும் அப்படிதானே, நம்ம ஜெபிக்கிறவர்களாக இருப்போம், கர்த்தர் சொல்லிதான் நம்ம செய்கிறவங்களாக இருப்போம். இல்லை ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர்கிட்ட கேட்டு உத்தரவு பெற்று செய்கிறவர்களாக கூட நம்ம காணப்படுவோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில வருகிற சில தோல்விகள், சில ஆசீர்வாதமற்ற சூழ்நிலைகள், ஜெயம் எடுக்க முடியாத நேரங்கள், இதெல்லாம் நினைச்சு நம்மளுக்குள்ள நிறைய குழப்பங்கள், சந்தேகங்கள் எல்லாம் வரும் இல்லையா? நீங்க அந்த பாதையில சரியா போய்கிட்டு இருக்கீங்க, விருப்பப்பட்டு தான் நீங்க போய்கிட்டு இருக்கீங்க, கர்த்தருடைய உத்தரவுப்படி தான் நீங்க போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா எத்தனை இழப்புகளை சந்தித்தாலும் பலன் குறையாதபடி தொடர்ந்து முன்னேறணும். சிந்தை சொல்லும், நீ ராங்கான டெசிஷன் எடுத்துட்ட பாரு, உன் கூட உன்ன மாதிரியே இருந்த எத்தனையோ பேர் முன்னேறிட்டாங்க பாரு, பாரு அவங்க அவ்வளோ பண்ணிட்டாங்க, இவ்வளோ பண்ணிட்டாங்க, நீ இப்படி தான் இருக்கேன்ட்டு சிந்தனை என்ன செய்யும், நம்மளை போட்டு ரொம்ப பாடாப்படுத்தும். ஆனால் நாம் அதை அடக்கி ஆவியை உற்சாகப்படுத்தி கர்த்தர்ட்ட நான் கேட்டுட்டு தான் இந்த காரியத்தை ஆரம்பித்தேன், இதில் என்ன காரியம் நடந்தாலும் அவர் உத்தரவு கேட்டு ஆரம்பித்த இந்த காரியத்தில் நான் தோற்று போக மாட்டேன்னு ஒரு ஸ்ட்ராங் டெசிஷனோட முன்னேறி போகும்போது ஆபிரகாமுக்கு 25 வருஷம் கழித்து ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை தேவன் வைத்திருந்தார். இது ஆபிரகாம் நினைத்து பார்க்காத ஒரு ஆசீர்வாதம். அதுபோல அதுக்கப்புறம் வருகிற சந்ததியும் ஆபிரகாமுடைய கண்களுக்கு தெரியாத ஒரு ஆசீர்வாதம். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் ஆபிரகாமை குறித்து நம்ம பேசுகிறோம். அன்னைக்கு ஆபிரகாமுக்கு தெரியாது தன்னுடைய பேர் இந்த அளவுக்கு பிரஸ்தாபமாகும் அப்படின்ட்டு. அதனால நம்ம லைஃப்லையும் நம்ம எதை செய்தாலும் நம்ம கர்த்தருடைய சித்தத்தின்படி அவர் சமூகத்தில் ஜெபித்து ஒரு காரியத்தை நம்ம செய்ய துவங்கியிருந்தோம்னா இந்த சிந்தையில் வருகிற எல்லா விதமான போராட்டையும் ஜெயம் எடுக்க, நான் கர்த்தர் நியமித்த பாதையில் தான் போகிறேன், நான் சரியாக தான் போகிறேன், எனக்கு இன்னைக்கு ஜெயம் இல்லாமல் இருக்கலாம், இன்னைக்கு ஆசீர்வாதம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இப்படி இந்த நிலைமை இருக்க போகிறதில்ல, நிச்சயம் நான் ஒரு நாள் ஜெயம் பெறுவேன்னு விசுவாசத்தோடு முன்னேறி செல்வோமானால் ஆபிரகாமை போல நாம் ஆசீர்வதிக்கப்பட்டவராக காணப்படுவோம். God bless you.